بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا الذي بلغ رسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده. اللهم اجعلنا من أتباعه صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவை போற்றியவனாக புகழ்ந்தவனாக நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய பாடத்தலைப்பாக ஹுக்மு மஸ்ஹல் வஜ்ஹி பில் யதைனி பாத துவா, பிரார்த்தனை செய்து முடிந்ததன் பின்னர் இரு கைகளையும் முகத் முகத்திலே தடவுவதுடைய சட்டம் என்ன? பிரார்த்தனை செய்து முடிந்த பின் இரு கரங்களை கொண்டு முகத்தை தடவுவதுடைய சட்டம் என்ன என்பது சம்பந்தமாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மஸ்ஹுல் வஜ்ஹி வல் பில் யதைனி பாத துவா, பிரார்த்தனைக்கு பின்னால் இரு கைகளை கொண்டு முகத்தை தடவுவது உலமாக்களுக்கு மத்தியிலே முரண்பாடு இருந்தாலும் கூட அல் அக்ரபு மிக நெருக்கமான மிக சரியான கருத்தாக நாம் பார்க்கின்றோம். அன்னஹு கைரு மஷ்ரூஇன், அது மார்க்கமாக மார்க்கமாக்கப்படவில்லை, அதற்கு ஆதாரபூர்வமான ஹதீஸில் இல்லை என்று நாம் காணுகின்றோம். ஏனென்றால் அது சம்பந்தமாக வந்திருக்கின்ற ஹதீஸ் அபுதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸுகள் அனைத்துமே விலயினமான ஹதீஸாக கருதப்படுகிறது. எந்த அளவுக்கு என்றால் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், இன்னஹா லா தகூமு பிஹல் ஹுஜ்ஜா, அந்த ஹதீஸிலை கொண்டு ஆதாரம் நிலை பெறாது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, வைதாலம் நத்தஅக்கத், நாம் அதை உறுதி கொள்ளாத போது, எங்களுடைய எண்ணத்தின் மீது அது மிகைக்காத போது, நிச்சயமாக அந்த விடயம் அது மஷ்ரூ மார்க்கமாக்கப்பட்டது என்பது எங்களுக்கு மிகைக்காத போது, ஃபைனல் அவுலா தரக்குஹு, ஏற்றம் அதை விட்டுவிடுவது. ஏனென்றால் என்ன ஷரஅ மார்க்கமாகிறது, லா யஸ்புத்து பி முஜர்ரதில் லன், வெறும் வெறும் எண்ணக்கருவை மாத்திரம் கொண்டு அது உறுதியாகாது. இல்லா இதாக்கான லன்னு காலிபன், ஆனால் எண்ணம் மிகைப்பாக இருந்தாலே தவிர.
ஆகவே ஃபல்லதி அராஃபி மஸ்ஹில் வஜ்ஹி பில் யதைனி பஅத துவா, பிரார்த்தனைக்கு பின்னால் இரு கைகளையும் தடவுவது, பிரார்த்தனைக்கு பின்னால் இரு கைகளை கொண்டு முகத்தை தடவுவது அன்னஹு லைஸ சுன்னா, அது நபி வழி அல்ல. வன் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கமாஹு மஅரூஃபுன், நபிகளார் அவர்கள் மூலமாக பிரபல்யமாக அறியப்பட்டதொரு செய்திதான் பிரார்த்தனைக்கு பின்னால் இரு கைகளை கொண்டு முகத்தை தடவுவது அது நபி வழி அல்ல, மார்க்கமாக்கப்படவில்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாமெல்லாம் தெரிந்திருக்கின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஆ ஃபி குதுபத்துல் ஜும்ஆ பில் இஸ்திஸ்கா, மழை தேடி தொழும் தொழுகையிலே பிரசங்கம் செய்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்தார்கள். கையை இரு கையை உயர்த்தினார்கள். ஆனால் வல மரித் அன்னஹு மஸஹ பிஹிமா வஜஹஹு, அவர்கள் அந்த இரு கையை கொண்டும் முகத்தை தடவியதாக ஹதீஸ்களே பதிவு செய்யப்படவில்லை. அதே போலதான் பல ஹதீஸ்கள் வந்திருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஆ வரஃப யதைஹி, பிரார்த்தித்தார்கள், இரு கையையும் உயர்த்தினார்கள். வல மஸ்புத் அன்னஹு மஸஹ வஜஹஹு, அவர்கள் அவருடைய முகத்தை தடவினார்கள் என்பது உறுதியாகவில்லை, சரிபடவில்லை. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.